சமூக விரோதி முக்தாரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் மக்கள் கட்சி தமிழ்நாடு நாடார் பேரவையுடைய தலைவர் அருமை அண்ணாச்சி என் ஆர் தனபாலன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்களே, பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டர்களே, ரெண்டு நிமிஷத்துல முடிக்க சொல்லியிருக்காங்க. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பதினைஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் இருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறான் ஒரு சமூக விரோதி. பெருந்தலைவர் காமராஜரை மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த சமுதாயமான உழைப்பால் உயர்ந்த நாடார் சமுதாயத்தை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார். ஆனால் இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய யாருமே முதல்வரை சந்தித்தோ காவல்துறை டிஜிபியை சந்திச்சோ புகார் எதுவும் சொல்லல, செய்யல. இது வந்து நாடார் சமுதாயத்திற்கு ஒரு பெருத்த வருத்தத்தை தருகிறது. இதே அண்ணாச்சி என்ஆர்டியா இருக்கலாம், அண்ணன் குளத்தூர் ரவியா இருக்கலாம், ஹரியாரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் இந்நேரம் முக்தார் கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். நாடார்கள் வந்து முப்பத்தி ஆறு சட்டமன்றத்தில் வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? நாடார்களுக்கு ஒரு பிரச்சனை, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு பிரச்சனை, சவுந்தரபாண்டியருக்கு ஒரு பிரச்சனை, ஆதித்தனாருக்கு ஒரு பிரச்சனை, நேசமணி நாடாருக்கு ஒரு பிரச்சனை. இப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனையை அரசிடம் கொண்டு செல்ல வேண்டும், முதலமைச்சரிடம் கொண்டு செல்ல வேண்டும், அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது இவர்களெல்லாம் கூப்பிட்டு இருக்கோம். ஆனால் இவர்களுக்கு எந்த பொறுப்புணர்ச்சி இல்லாமல் சட்டமன்றத்தில் நாலு பேர் பவர் பாயிண்ட்ல இருக்காங்க. சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், அக்கா கீதாஜீவன் அவர்கள், இவர்களெல்லாம் நாடார் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டு நாடார்களுக்கு ஒரு பிரச்சனை, அதோ நாடார்களை பார்த்து ஒரு பரதேசி பண்ணாட நாயி அவன் வந்து என்ன சொல்றான், நாடார்கள் கள்ள நோட்டு அடித்து முன்னேறினார்கள், நாடார்கள் கலப்படம் செய்து முன்னேறினார்கள் என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி முதலமைச்சரை சந்திக்க கூட திராணி இல்லாத அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்றத்திலே நாடார்களாக இருந்து என்ன பிரயோஜனம்? அவர்கள் தேவை கிடையாது. நண்பர்களே, ஒன்னே ஒண்ணுதான், தமிழக அரசியல் வரலாறு எல்லாம் உலக வரலாறுல கிடையாது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த ஒரு தலைவனை பற்றி தவறாக பேசியதற்காக ஒருவன் ஆட்சி இழந்தான். அது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி அகற்றிய தீர்வோம். பெருந்தலைவர் காமராஜர் மீது உறுதியிட்டு ஆணையிட்டு நாடார் சமுதாய தொண்டர்கள், நாடார் சமுதாய மக்கள் அனைவரும் உறுதியேற்போம். திமுகவுக்கு முடிவுரையை நாடார்கள் பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர்கள் நிச்சயம் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி பேச வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.